நாளைக்கு என்ன நாள்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதை நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நாளைக்கு ஆடி கிருத்திகை. மெயினாக வந்துங்க நிறைய பேர் அது வந்து சொல்லலை. ஆடி கிருத்திகைன்னா எதுக்கு நம்ம இதை வந்து சிறப்பாக இருக்குது, முருகருக்கு ஏன் சிறப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி கிருத்திகைன்னா முருகர் வந்து முருகரை யார் வளர்த்தாங்கன்னா கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்தாங்க. ஸோ அவங்கள வந்து புகழ் போற்றும் விதமாக தான் நம்ம வந்து ஆடி கிருத்திகை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து கொண்டாடுறோம். நான் என்ன ஆடி கிருத்திகை நான் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃபாலோவர்ஸ் இருக்கிற பெண்களுக்கும் என்னோடய தாய்மார்களுக்கும் தங்கச்சிமார்களுக்கும் அக்காமார்களுக்கும் நான் வந்து வேல்மாறல் புக்கும் வேலும் கொடுக்கறதா வந்து முடிவு பண்ணியிருக்கேங்க. இது வந்து ஒரு 20 பேருக்கு என்னோடய ஃபாலோவர்ஸில் பெண்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். நானே செலக்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு யார் யாருன்னு சொல்லிவிட்டு அவங்ககிட்ட அட்ரஸ் நான் கேட்டுட்டு அவங்களுக்கு நான் கொரியர் பண்ணிடுவேன். நீங்களும் பார்க்குற முருகர் பக்தர்கள் எல்லாருமே வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு தங்கச்சி இருந்தால் தங்கச்சிக்கு இல்லை அக்காவுக்கு உங்களால் முடிஞ்ச வந்து ஒரு புடவையோ இல்லை ஒரு கண்ணாடி வளையலோ அவங்கள வந்து ஒரு புகழ் போற்றும் விதமாக நீங்கள் பண்ணீங்கன்னா முருகர் ரொம்ப சந்தோஷப்படுவார். சரி, வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை வெளியில் எங்கேயாவது ஒரு கஷ்டப்படுற ஒரு பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு ட்ரெஸ்ஸோ இல்லை வந்து ஒரு வளையலோ நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா இது நமக்கு சந்தோஷம் கொடுக்குமோ இல்லையோ, நம்ம அப்பன் திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து சந்தோஷம் கொடுக்குங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் தான். பெண்கள் இல்லாமல் நம்ம இங்கே இந்த உலகத்தை நம்ம பிறந்திருப்போமா தெரியாது. ஸோ பெண்கள் தான் ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்தவங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பெண்களை ரொம்ப மதிக்கணும். அது நிறைய பேர் நீங்கள் அது பண்ணுங்கள், உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக கொடுக்கும்.